அஸ்ஸலாமு அலைக்கும் மூசா பாய், சோமா இருக்கேலா? கடைக்குள்ளான இருக்கேல்? வாலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். ஆரப்பாது நீயா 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 வா உள்ளுக்கு. ம், நான் தான் பாஸ். என்ன சோமா இருக்கியல் தானே? ம், வா. போன வருஷம் ஹஜ்ஜி பெருநாளை கண்டது, இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு வந்திருக்கீங்களே. ம், என்ன வந்த விஷயம் சொல்லுங்களேன் பார்ப்போம். என்ன ம் என்ன விஷயமா வந்தேல்? ஒன்றுமில்லை பாஸ். போன முறை வெள்ளாமை செஞ்சு அது செஞ்சு செஞ்சு எல்லாத்துலையும் நட்டமாயிட்டு, அந்த முறை பெருநாளைக்கு உடுப்படுக்க கொஞ்சம் வேணும், உடுப்பு கொஞ்சம் தருவேலா என்னன்னு சொல்லுங்களேன் பாஸ். கடும் கஷ்டத்தில் அமர்ந்திருக்கேன். பெருநாளைக்கு உடுப்பு எடுக்கிறேன்னா மட்டும்தான் இங்கே மூசா பாயை தேடி வரணும் என்ன. சரி, போன வருஷம் எடுத்த காசே இன்னும் தரல, இந்த வருஷம் உடுப்பு எடுக்க வந்திருக்கீங்கள, எந்த நோக்கத்துக்கு நீங்க எடுக்க வந்த, என்னத்தை வச்சு எடுக்க வந்த, இந்த காசை எப்ப தார, எப்படி நான் உங்களுக்கு நம்பி உடுப்பு தாரேன்? போன வருஷ காசு இந்த வருஷம் தரல, இந்த வருஷம் தந்தா நீங்க எந்த வருஷம் தார? ஆ, கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்களேன். பசி கேட்ட கேள்வியோட இந்த வருஷம் இல்லை, இனி எந்த வருஷமும் பெருநாளைக்கு உடுப்பு எடுக்கிற ஐடியாவே இல்லை பசி. நான் உண்மையா தான் தவறு செஞ்சதான். ஆனா உங்களோட காசு இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் தரணும், அதில் நான் கொஞ்சம் காசு கொண்டாந்திருக்கேன் போஸ். ம், போன வருஷம் எடுத்த இருபத்தி ஏழாயிரம் சொச்சம், நீங்க இப்ப எவ்வளவு கொண்டாந்திக்கல்? கொஞ்சம் காசு கொண்டாந்திக்கேன்டா, எவ்வளவு கொண்டாந்திக்கலன்னு சொல்லுங்களேன் பாப்போம் உங்களோட காசு. போச்சே ஒரு இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொண்டாந்திக்க, நான் மிச்சத்தை அவசரமா தருவேன். நான் அப்படி ஊருக்கு ஏமாத்தல போஸ். நான் ஏமாத்தினேன்டா.
Flashback.
ககோ கக்கா,
என்னடா உனக்கு பிரச்சனை? என்ன?
ஒரு எழுபத்தஞ்சு ரூபா காசு தாங்களே.
உனக்கு எத்தனை எழுபத்தஞ்சு ரூபா தந்து அனுப்பியிருக்கீங்க? என்னத்துக்குடா அந்த எழுபத்தஞ்சு ரூபா?
ரெண்டு வீடி அடிக்க காசு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா தாங்க, நான் தருவேன். நான் தருவேன்.
எத்தனை எப்ப தரப்போறாங்க?
நான் நாளைக்கு நாளைக்கு கிடைச்சி தெரியல, தாங்களுமா அவசரமா வரணும்.
இவ்வளவு தான் நீ அறுபது ரூபா தான் நீ போ.
சரி வா, நான் போய் சரியா.
ஆ போ.
ஆஹா, மூசா வாராண்டா வாப்பா. அண்டை கச்சாங்கொண்ட வேண்டிட்டு தில்லு முள்ளு பண்ணி போய் சோலோ கடை வச்சிருக்கோம். என்ன செய்ய போறான் தெரியாதாப்பா. என்ன மூசா, என்ன?
என்ன சோளமா விற்கிற?
ஓ சோளம் விற்கும். என்ன அப்புறம் இருக்க பிரியா?
எவ்வளோ ஆகா?
நூத்தி ஐம்பது ரூபா போகுது மூசா.
நூத்தி ஐம்பது ரூபாண்டா. எனக்கு காசு இல்லை, ஒரு சோளம் மட்டும் ஆகல, மறுவா காசு. ஆ?
அண்டும் கச்சாங்கொண்டிலையும் விரட்டி விட்டா இது சிரிக்கிறது.
சரி, ம- மறுவா தருவேன், காசு இல்லாதனால வாங்க, மறுவா தார தான்.
இதுல இதுலயும் இதுலயும் பவுடி பண்ணிட்டு இருக்காம விடுங்க.
ஒன்றை தாங்கல.
சரி, இது விடுங்க மூசா, இப்படியே விரட்டி விரட்டி இருக்கீங்க.
ஒன்று நம்பிக்கை இல்லாம வைக்கல, எழுபது ரூபா காசுக்கு நம்பிக்கை இல்லாம வைக்கல. நான் பாரு மனுஷன் தேவை நாளைக்கு.
நான் அண்டும் பார்த்துட்டேன் வேற மூசா இப்படியே விரட்டி விரட்டி அந்த கஜாங்கொட்டையிலையும் பார்த்துட்டேன். இப்ப என்ன தொழிற்சியே இப்போ நம்மளுக்கு குடுக்கறதுக்கு தான் நிற்கிறாப்பா.
பாப்பா, நான் வாரேன் மூசா. இன்றைக்கு வாங்கி போட்டு கடைஞ்சல்ல போறானோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா.
வலைக்கும் சலாம்.
சிரமட்டேனே. அப்படி ஆறை ஏமாத்திருக்கேன் ஒத்தரை நான் ஏமாத்தல. ஒரே ஒரு கச்சாங்கொட்டை நான் எடுக்கேன், எடுக்கட்டா?
ஆ, எடுங்க எடு.
எடுத்து நான் காசு கிடை காசு கிடைச்ச
இது நாளைக்கு காசு தரணுமா?
End of flashback.
காக்கா, நாங்க ஏமாத்தினாக்கள் என்று சொல்றீங்களே, நாங்க இப்படித்தான் செஞ்சிருப்போம் மொழியே, வேற தேவையில்லாத பெரிய பெரிய அமௌண்ட் எல்லாம் ஏமாத்தல. என்னோட உங்களோட உடுப்பு கிடைக்க கொஞ்சம் காசு கிடைக்கல, அதனால இப்படி எல்லாம் செஞ்சிட்டேன். நீங்க எனக்கு திரளாடி பிரச்சனை இல்லை. நீங்க பெருசா பெருசா லம்பா ஏமாத்துற ஆட்களுக்கு கொடுங்க, சரியா? நான் பாரம் போயிடுச்சு, இனி நான் உங்கள்கிட்ட வரைய மாட்டேன், பாரம் போயிடுச்சு, சரியா? பரவாயில்ல பாப்பா, நீ நான் உடுப்பு விற்கலாட்டியும் பரவாயில்ல, இந்த கடையில் இருக்கட்டும், நீ அல்லாவுக்கு போ, இங்கிருந்து போ, பிரச்சனை இல்லை. இன்னும் ஒருத்தனை ஏமாத்திடாது எப்படி, சரியா? போன வருஷம் எடுத்து இந்த வருஷம் தரல, இன்னமும் கடன் கட்டுவாரேன், போ, அல்லாவுக்கு போ நீ.